Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல சாஃப்டான ஜூஸியான ஒரு பாதுஷாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். நம்ம கடையில் கொடுத்து அதிகமாக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாங்க. நல்ல ஜூஸியான பாதுஷா பாருங்கள். இந்த அருமையான பாதுஷா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாதுஷாக்கு மாவு பிசைஞ்சலாம். ஒரு ஸ்பூன் அதுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். இதை இப்போ நல்லா அடித்து கலந்துக்கலாம். நல்லா அந்த தயிர் நெய்யும் வந்து நல்லா அடித்து விட்டுக்கணும். நல்லா திப்பி திப்பி இல்லாமல் நல்லா அடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ரீமியாக அடித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துடலாம். இப்போ நான் 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதோட 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கிங் பவுடர் இல்லாட்டி ஆப்பச்சோடா ஏதாவது போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஆப்பச்சோடா போட்டிருக்கேன். இப்போ இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா அந்த நெய், தயிர், உப்பு எல்லாம் கலந்து வரணும். ஆப்பச்சோடா எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் செய்து காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக செய்து காமிக்கிறேன். நீங்கள் தீபாவளி செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பிசையும் போதே நம்மளுக்கு தெரியும், அப்படியே திரி திரியாக வரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். நல்லா சாஃப்டாக பிணையணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது.
இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி லேயர் லேயராக வர மாதிரி செஞ்சுக்கணும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளேயும் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம், இல்லைன்னா நம்ம குலோப் ஜாமுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணுவோம்ல, அந்தளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா இந்த சர்க்கரை கரைஞ்சக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா பிசு பிசுப்பு ததம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம அந்த பாதுஷாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு உருண்டை எடுத்துகிட்டு இப்படி நல்லா ரவுண்டாக ஊட்டிக்கோங்க. சின்னதாக வேணால் சின்னதாக இது பண்ணிக்கலாம். ஊட்டிட்டு இப்படி நடுவில் ஓட்டை போட்டுருங்க. அப்போ தான் வந்து வேகும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே வேகும். நல்லா குட்டி குட்டியாக கூட நீங்கள் போடலாம். நல்லா ரெண்டு சைடும் வந்தவுடனே நம்ம எடுத்து ஜீரா பாகில் போட்டுற வேண்டியதான். நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடு வேக விடணும். இல்லைன்னா உள்ளே மாவாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பக்கத்துலேயே ஜீரா பாகு வச்சுருக்கேன், அதில் போட்டு எடுத்துடலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறினோடனே தட்டில் தனியாக எடுத்து வச்சிடணும். அடுத்தது வேறு வரைக்கும் ஊறட்டும். வெந்தக்கப்புறம் அடுத்தது திருப்பி போட்டுட்டு நம்ம ஜீரா பாகில் போடலாம்.
அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் ஸ்டவ் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். இப்போ ஜீரா ஊறினதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். கடைசியாக போட்டது கொஞ்சம் ஊறிட்டு இருக்கட்டும். அவ்வளோதாங்க, வீட்லேயே ஈஸியாக நம்ம பாதுஷா ரெடி பண்ணிட்டோம். மேலே வந்து அலங்காரத்துக்கு நான் பிஸ்தா வச்சுருக்கேன். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.